ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா.
ஐயா, இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ தோஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல எந்த இடத்துல அஸ்ட்ராலஜி பார்க்க போனாலும் பிரஷ்ன ஜோதிடம் பார்க்க போனாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் குலதெய்வ தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த குல தெய்வம்னா என்ன? இந்த குலதெய்வ தோஷம் எப்படி ஒருவருக்கு வருது? இந்த குலதெய்வ தோஷம் வரும்போது எந்த மாதிரியான தடைகள் வந்து ஒருவரோட வாழ்க்கையில வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு? அந்த மாதிரி ஒரு குலதெய்வ தோஷம் இருக்குன்னா அது வந்து நம்ம ஒரு பரிகாரத்தினால் நிவர்த்தி பண்ண முடியுமா? இதை கொஞ்சம் நீங்க டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா ஐயா?
நிச்சயமாக. எல்லோரோட குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியமானதா இருக்கு. இன்றைக்கு இருக்கிற இந்த நவநாகரிக காலகட்டத்துல இந்த குலதெய்வ வழிபாடோட முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வருகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய குடும்பங்கள்ல அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது மறைஞ்சிட்டு வருது. இதுக்கு வந்து முக்கிய காரணம் என்னன்னா, குலதெய்வம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாம போனதுதான். அதாவது குலதெய்வம் என்னங்கிறதுனா, குலம்ங்கிறது ஒரு கிளான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அதாவது ஒரு குழு. அந்த குழுக்கள் வந்து அவங்க மூலியமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு. அப்படி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான தெய்வங்களா வந்து அந்த காலத்துல வந்து நம்ம தமிழ்நாட்டு முறையில வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து வீட்டு தெய்வம்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து குலதெய்வம்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டு தெய்வமே சில பேருக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. வீட்டுல வந்து சிறு குழந்தைகள் மறைஞ்சிருப்பாங்க, இல்ல சுமங்கலி பெண்கள் மறைந்திருப்பாங்க, இல்ல பெரியவங்க யாராவது காலமாயிருப்பாங்க. அவங்கள வழிபட்டுட்டு அவங்க வீட்டிலேயே வைத்து வழிபடக்கூடிய ஒரு வீட்டு தெய்வமா வச்சிருப்பாங்க. இந்த குல தெய்வங்கள் பாத்தீங்கன்னா புராணங்கள்ல இருந்து வராம அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இது ஆண் தெய்வமாகவும் இருக்கலாம், பெண் தெய்வமாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட தெய்வங்கள் வந்து குலம் குலமா அவங்களுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து வழிபட்டு தொடர்ச்சியாக வருவதுதான் இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது. அதாவது குருவை விட்டாலும் குலதெய்வத்தை விடாதேங்கிறது ஒரு பழமொழி இருக்கு. அதனால கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். கோள்ங்கிறது நவகிரகங்கள். இப்ப நவகிரகங்கள்னால செய்யக்கூடியாத வரத்தை கூட, தர முடியாத வரத்தை கூட குலதெய்வம் காப்பாற்றும் அப்படிங்கிறது இந்த பழமொழியா பெரியோர்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு நம்மளுடைய சாஸ்திரங்கள்லயும் குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியமானதுங்கிறது இருக்கு. ஸோ இது வந்து ஒரு காலகட்டங்கள்ல ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஆண் வாரிசுகள் இல்லாம போறதுனாலயோ, அல்லது வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்காக தொழிலுக்காகவோ இல்ல வேலை வாய்ப்புக்காகவோ காலகட்டத்துக்காக மைக்ரேட்னு சொல்லக்கூடிய அந்த இடப்பெயர்வு அமைகிறதுனாலும் இந்த குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம் இல்லாததுனால மறைஞ்சிட்டு வந்துருது. அப்ப நாளடைவுல என்ன பண்றாங்க, அந்த ஊர்ல வழிபடக்கூடிய தெய்வங்கள் அவங்க ஏத்துக்கிட்டு அதை குலதெய்வமா பாவிக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு திருப்பதி பெருமாளை வழிபட்டுட்டு வருவாங்க, அல்லது ஒரு திருத்தணி முருகனை வழிபடுறாங்க. இப்போ இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஊர் பொது தெய்வங்களாக தான் இருக்கும். இது எல்லாருக்கும் வந்து ஒரு காமன் தெய்வங்கள். சில குடும்பங்கள்ல இவங்க குலதெய்வமாவும் இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய தமிழர் முறைகளை பொறுத்த வரைக்கும் இந்த குலதெய்வம்ங்கிறது பாத்தீங்கன்னா சின்னஞ்சிறு தெய்வங்களாக தான் இன்னைக்கும் வழிபட்டுட்டு வருது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல நம்ம சென்னை சுற்றி இருக்க பகுதிகள், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தெல்லாம் இந்த முனீஸ்வரன் சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடு இன்னைக்கு நிறைய பாக்குறோம். அதை தாண்டி நீங்க திருச்சி பகுதிகள், மதுரை பகுதிகள் போகும்போது ஐயனார்னு சொல்லக்கூடிய எல்லா தெய்வ வழிபாடுகளை பார்க்கிறோம். அப்புறம் காரைக்குடி சம்பந்தப்பட்ட அந்த செட்டிநாடுன்னு சொல்லக்கூடிய பகுதிகளை வந்து அந்த கருப்பு சாமின்னு சொல்லக்கூடிய கருப்பர் வழிபாடை பண்றாங்க. இதே நீங்க திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகளில் போனீங்கன்னா பூர்ணா புஷ்கலா சமேத சாஸ்தா அல்லது ஐயனார்னு சொல்லக்கூடிய அந்த ஐயனார் வழிபாடும் சாஸ்தா வழிபாடும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நான் சொல்றது ஒன்லி ஆண் தெய்வங்கள் வழிபாடு தான். இதே மாதிரி பெண் தெய்வங்கள் வழிபாடு நிறைய இருக்கு. பெயர்கள் வேற வேறையா இருந்தாலும் தெய்வங்கள் வந்து சிறு தெய்வங்கள், அந்த ஊரை காக்கக்கூடிய, அந்த மண்ணை காக்கக்கூடிய தெய்வம். அப்ப இந்த தெய்வத்தோட வழிபாடை விடும் பொழுது அவங்களுடைய குடும்பங்கள்ல தொடர்ச்சியா தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா குலதெய்வ அனுகூலம், நம்ம நார்மலா வந்து எல்லாரும் சொல்லுவாங்க குலதெய்வ தோஷம்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப வந்து அதை எப்படி சொல்லலாம்னா குலதெய்வ அனுகூலம் இல்லை, தெய்வ அனுகூலம்ங்கிறது வேற. அது நான் சொல்ற மாதிரி ஊர் தெய்வமா இருக்கலாம், இஷ்ட தெய்வமா இருக்கலாம், பரிகார தெய்வங்களா இருக்கலாம். ஆனா குலதெய்வ அனுகூலம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு நம்ம போட்டிருக்க ஒரு கண்ணுக்கு வந்து கண்ணாடி எப்போ முக்கியம்? ஒரு எனக்கு படிக்கும்போது கண்ணு தெரியலன்னா கண்ணாடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு விஷயங்கள் வந்து ஏதாவது நான் எழுதணும்னா கண்ணாடி போட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்குன்னு. ஆனா கண்ணு இருந்தா தானே கண்ணாடிக்கே வேலை. அப்ப கண்ணு இல்லைன்னா கண்ணாடி போட்டு பிரயோஜனம் கிடையாது. அப்ப அந்த கண்ணுங்கிறது நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாகவும், இந்த கண்ணாடிங்கிறது நம்ம வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் மற்ற தெய்வங்களாகவும் தான் இருக்கு. அப்படி கண்ணுக்கு முக்கியத்துவமாக தான் நம்ம முன்னோர்கள் இந்த குலதெய்வ வழிபாட்டை இன்னைக்கும் தொடர்ந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த குலதெய்வ வழிபாடை நம்ம விடுறதுனால என்ன ஆறுதுன்னா, குடும்பத்துல முதல் பாதிப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல திருமண தடை. இந்த வந்து திருமண காலகட்டத்துல இருக்கக்கூடிய நிறைய ஆண்கள் பெண்கள்லாம் நாங்க பாக்குறோம். இளைஞர்கள்லாம் எவ்வளவோ நல்ல வேலை வாய்ப்புகள்ல இருக்காங்க, நிறைய சம்பளங்கள், நல்ல கல்வி தொகுதி இருக்கு, நல்ல பழக்க வழக்கங்கள், ஆண் பெண் இருவருக்கும் இறைந்து இருந்தும் ஏதோ ஒரு காரணத்துக்காக திருமணங்கள் தள்ளி போறதை பார்க்க முடியுது. அவங்களும் எங்கள்கிட்ட வராங்க, எவ்வளவோ வந்து பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இருந்தும் எங்களுக்கு வந்து பையனுக்கோ பெண்ணிற்கோ வரன் கூடி வரலங்கும் போது அவங்க வீடுகள்ல என்ன பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தொடர்ச்சியா இல்லாமல் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறோம்.
ஐயா, இதுல ஒரு கேள்வி என்னன்னா ஐயா, இப்போ சாதாரண மக்கள் வந்து இப்ப ஐயா சொல்ற விஷயங்கள் கேட்கும் போது இப்ப சாதாரணமா திங்க் பண்ணும்போது எல்லாருமே என்ன திங்க் பண்ணுவாங்க, ஆண்களுக்கு தான் பெண்கள் கிடைக்கல, ஆனா பெண்களுக்கு வந்து ஆண்கள் கிடைக்காத பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறது.
அடுத்ததா
ஆனா ஐயா சொல்லும் போதுதான் தெரியுது, ஆண்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பெண்களும் திருமண தடை வந்து குலதெய்வத்தினால் வருதுன்னு. அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா கொஞ்சம் கூட?
நிச்சயமா இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா இப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் தவளை வாழ்க்கையும் பெண்கள் வாழ்க்கையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. தவளைக்கு வந்து ரெண்டு விதமான வாழ்க்கை சார். ஒண்ணு தண்ணீரிலும் இருக்கும், அது தரையிலும் இருக்கும். அப்ப வந்து பெண்களுக்கு பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு குலதெய்வம்னு ஒன்று, புகுந்த வீட்டு குலதெய்வம் ஒண்ணு. இப்ப என்னைக்கு அந்த திருமண மேடையில கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குறாங்களோ அப்போ அவருடைய கணவர் வீட்டு அந்த மாமனார் வழியில வழிபட்ட தெய்வங்கள் அவங்களுக்கு குலதெய்வமா மாறுது. அதுதான் இந்து தர்மப்படி இந்து சாஸ்திரப்படி சொல்லியிருக்கக்கூடியது. அப்போ அவங்க பிறந்த வீடான அவங்க அப்பா அம்மா வழியில இருக்கும் பொழுது அவங்க அப்பா வழியில வழிபட்ட தெய்வ வழிபாடு நின்னு போயிருந்தால், அந்த குலதெய்வ வழிபாடு நின்னு போயிருந்தா இந்த பெண்ணுக்கு திருமண தடையை கொடுக்கிறது. அப்ப இந்த பெண் ஜாதகத்துல எந்த வித தோஷங்களும் இருக்காது. ஒரு செவ்வாய் தோஷமோ அல்லது ராகு கேது தோஷங்களோ எதுவும் இருக்காது, சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. இருந்தும் கூடியும் பாத்தீங்கன்னா எல்லாம் பக்கத்துல வருதுங்க, ஆனா கை கூடி வர மாட்டேதுங்க அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் சொல்றதை பார்க்க முடியுது.
ஆமா.
இது காரணம் என்னும் போது ஆராயும் பொழுது நாங்க ஆனா வருஷ வருஷம் தெய்வத்துக்கு நாங்க போறோம், தெய்வ கோயில் குலதெய்வம் கோயில் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன தெய்வ வழிபாடு அவங்க பண்றாங்களோ அது வந்து அவங்க குலதெய்வத்தை விட்டுட்டு இன்னொரு தெய்வத்தை அவங்க எடுத்திருக்காங்க. ஆனா உண்மையான குலதெய்வம் அது இருக்காது, வேற இருக்கும். அதுக்கு உண்டான அந்த முறைகளை நம்ம கண்டறிந்து அது மூலியமா அவங்களுக்கு தீர்வுகளை சொல்லி, அந்த தெய்வம் இந்த இடங்கள்ல இருக்கு, இந்த திசையில இருக்கு, இது சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் இந்தந்த இது பகுதிகள்ல அது உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய அந்த சுற்றளவுல இது இருக்கும், நீங்க போய் தரிசனம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல உத்தரவு கிடைக்கும் போது இது வந்து அவங்க நம்பிக்கையோட செய்யும் பொழுது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 90% மேல வந்து அவங்க எல்லாருமே வந்து திருமண தடை நீங்கி நல்லபடியா இன்னைக்கும் திருமணமாகி அவங்க சந்தான பாக்கியம் எல்லாம் கிடைச்சிருக்கும். அதனால இந்த திருமண தடைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சொல்ல மாதிரி இந்த சந்தான பாக்கியங்கள், உடல்நல குறைவு, ஆரோக்கிய குறைபாடு, அல்லது வந்து ஒரு கடன் பிரச்சனைகள், வியாபாரத்துல வந்து ஒரு அபிவிருத்தி இல்லாம இருக்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன தொழில் செய்தாலும் மேல வர முடியாம தடைகளை கொடுக்கிறது, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோதோ பரிகாரங்கள் பண்றாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல யாரு சொன்னாலும் அதை பரிகாரமா ஏத்துட்டு நான் அந்த கோவில் போனேன், இந்த கோவில் போனேன், எல்லா கோவிலும் போறாங்க. ஆனா குலதெய்வத்தை சரியான குலதெய்வத்தை கண்டறிந்து அந்த தெய்வத்திற்கு அந்த ஊருக்கு என்ன பூஜை செய்யணுமோ, இப்ப வந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல ஒரு தெய்வம் சொன்னாங்க, அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, எய்த்து வீட்டுல சொன்னாரு, என்னுடைய நண்பர் சொன்னாருன்னு நம்ம செய்யக்கூடாது. நம்ம தெய்வத்திற்கு நம்ம முன்னோர்கள் என்ன முறையில் செய்தாங்களோ, அபிஷேகமோ அல்லது ஒரு பொங்கல் வைக்கிறதோ அல்லது அதுக்கு ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்கிறதோ, அந்த முறையே தான் நம்ம கடைபிடிக்கணும். அதை தான் நம்ம தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். அப்பொழுது தெய்வம் என்றைக்கும் கோபப்படாது, தெய்வம் தோஷத்தை ஏற்படுத்தாது. அப்ப தெய்வம் என்ன சொல்றது, குலதெய்வம், நீ என்ன பார்க்க வரல, நான் உனக்கு வரம் கொடுக்க தயாரா இருக்கேன், நீ என்ன மறந்துட்ட. அப்ப மறந்ததுக்கு காரணம் அவங்களுடைய பரம்பரையில அந்த குலதெய்வத்தை மறந்ததுக்கான ஏதாவது ஒரு தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த உண்டான தோஷங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் சில பாரம்பரிய முறைகளை நம்ம கடைபிடிக்கிறோம். அந்த முறைப்படி அவங்களுக்கு தீர்வுகள் வந்து கிடைக்குது.
அதாவது இந்த குலதெய்வ விஷயத்துல வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ ஜாதக முறையில எல்லாம் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறாங்க ஐயா. இப்போ ஒரு குடும்பத்துல வந்து ஒரு 4 பசங்க இருக்காங்க. 4 பசங்களோட ஜாதக முறையில பார்க்கும்போது 4 குலதெய்வத்தை வந்து சொன்னா இதுல எது வந்து நாங்க வந்து கடைபிடிக்கணும், இல்ல இந்த குலதெய்வத்தை வந்து எந்த முறையில நாங்க வந்து சரியா கண்டுபிடிக்கணும்னு நிறைய கேள்விகள் வருது. இப்போ இந்த குலதெய்வ தோஷம் இருக்கா இல்ல என்னோட குலதெய்வம் எதுன்னு நான் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு நான் வந்து இந்த வேதிக் முறையில எந்த முறையை பின்பற்றணும்?
நிச்சயமா சார், இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஒருத்தருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 5ஆம் இடம், அதை வைத்து அவங்களோட பூர்வீகத்தை கண்டறிந்து அந்த குலதெய்வத்தை சொல்லக்கூடியது நம்ம ஜோதிடத்துல எல்லாரும் பின்பற்றக்கூடிய வழிமுறைகளா இருக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்க இந்த வேதிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வேத முறையில ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கேரள முறையில் பின்பற்றக்கூடிய பிரசன்ன முறை சார், சோழி பிரசன்ன முறை. அது வந்து ரொம்ப வந்து ஒரு விசேஷமானது. அதாவது கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பரசுராம கஷேத்திரம். அது இன்னைக்கும் வந்துட்டு தெய்வங்கள் உண்மையிலே பேசுறது அப்படின்னாக்க அந்த கேரளாவை நம்ம தாராளமா சொல்லலாம். அப்படி அந்த கேரளாவுல அந்த பரசுராம கஷேத்திரத்துல உண்டான முறையானது இந்த சோழி பிரசன்ன முறை. இந்த சோழி பிரசன்ன முறையில நிறைய பிரசன்னங்கள் மூலியமா அவங்களுக்கு உண்டான தீர்வுகளை கொடுக்க முடியும். உதாரணமா பாத்தீங்கன்னா அதுல வந்து தற்கால பிரசன்னம்னு சொல்றோம். அப்போ அதுக்கு அடுத்து தீபத்தாம்பூல பிரசன்னங்கள் இருக்கு. அடுத்ததா அப்படி இதுல தீர்வு கிடைக்கலங்கும் போது அஷ்டமங்கல பிரசன்னம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான முறை இருக்குங்க. அந்த அஷ்டமங்கல பிரசனத்துல அவங்களோட குலதெய்வத்தை நம்ம கண்டறிந்து அவங்களோட மூதாதையர்கள் வழியில எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இந்த தெய்வ வழிபாடு நின்று போனது, அதுக்கு உண்டான காரணம் என்ன, அப்போ வந்து குலதெய்வ வழிபாடு வழிபடாதனால மட்டும் அது நின்று போகல, பித்ருக்கள் வழிபாடு விட்டிருந்தாலும் அது நின்று போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப பித்ருக்கள்னா யாரு? முன்னோர்கள் வழியில அப்பா வழியில வந்த முன்னோர்கள், தாத்தா, கொள்ளு தாத்தா, அப்புறம் எள்ளு தாத்தான்னு சொல்லக்கூடிய எத்தனை தலைமுறையா அவங்க கரையேறாம இருந்திருக்காங்க. அவங்களால இந்த குலதெய்வத்து வழிபாடு நின்று போயிருக்கலாம். அந்த முறைகளுக்கு உண்டான தீர்வுகளை கண்டறிந்து குலதெய்வத்துக்கு வழிபடக்கூடிய முறைகளை சொல்லிக் கொடுக்கணும். அதுக்குண்டான அந்த பரிகாரங்கள், பூஜா முறைகள் சேர்ந்த வந்து ஒரு சம்பிரதாயமா, அதாவது 4 வேதங்களையும் கற்றறிந்த ஒரு சாஸ்திரியமார்களை கொண்டு அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் அந்த குடும்பத்திற்கு அப்போ ஒரே நாள்ல இது வந்துருமா அப்படின்னா எல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ எப்படி தெரிஞ்சுக்கலாம் நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, நம்மளுக்கு அவரோட அருள் கிடைக்கிறது, அப்ப நான் பரிகாரம் பண்ண அடுத்த நாளே வந்துருமானா அப்படி கிடையாது. அந்த தோஷம்ங்கிறது ஒரே நாள்ல வந்தது கிடையாது. இப்ப உடம்புல வந்து ஒரு விஷம் வந்திருக்குன்னா ஒரே நாள்ல அந்த விஷத்தை வெளியேற்ற முடியாது. அதற்கு உண்டான நம்ம அந்த ஔஷதின்னு சொல்லக்கூடிய அந்த மருந்துகள் உள்ள போகும்போது என்னன்னா உடல்ல இருக்க விஷத்தை முதல்ல வெளியில எடுத்துட்டு நம்ம உடலை வந்து பக்குவப்படுத்தும். அப்போ அந்த பக்குவப்படுத்தும் போது மேலும் மற்ற விஷயங்கள் நம்ம உடல்ல நுழையாது எதிர்காலங்கள். அதே மாதிரி குலதெய்வம் என்னன்னா இத்தனை நாள் என்ன தோஷம் இருந்தா அது முதல்ல வெளியேற்றும்.
அடுத்து அந்த தெய்வத்தோட அருள் அந்த குடும்பத்திற்கும் அந்த வம்சத்துக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மற்ற கெட்ட சக்திகள், தீய சக்திகள் உள்ள புகாத வண்ணம் அந்த குடும்பத்தை பரம்பரையை காப்பாற்றணும். அப்ப இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு பொதுவான ஒரு நல்ல முறைன்னு எதுன்னு கேட்டீங்கன்னா Kerala Ashtamangala பிரசன்ன முறை. அதே மாதிரி அதான் நான் சொன்ன மாதிரி தற்கால பிரசனம், தீபத்தாம்பூல பிரசனம். இதுல தீர்வு வராத பட்சத்துல கண்டிப்பாக அஷ்டமங்கல பிரசனத்துல அந்த குடும்பத்திற்கு தீர்வு கண்டுபிடித்து அதுக்குண்டான முறைப்படி அவங்களுக்கு வந்து வழிபாடு, பூஜா முறைகள், பரிகாரங்களை செய்துட்டாங்கன்னா நிச்சயம் அவங்க வாழ்வுல, அவங்க குடும்பத்துல, அவங்க குடும்பம் மட்டுமல்லாமல் அவங்களோட ரத்த சம்பந்தம் சொல்லக்கூடிய அவங்க பங்காளிகள்னு சொல்லுவாங்க, அவங்களோட அண்ணன்மார், தம்பிமார், அதுக்கப்புறம் அவங்க பெரியப்பா, சித்தப்பா வழியில இருக்கக்கூடிய எல்லா ஒரு குடும்ப உறுப்பினர்களும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த குலதெய்வத்திற்கு உண்டு. அவங்க அந்த தெய்வத்தை வணங்காம இருந்தா கூட இந்த குடும்பத்தை சார்ந்தவர் செய்யற பரிகாரம் மூலமே அவங்களுக்கும் தீர்வு. அப்ப வந்து நெல்லுக்கு வழிய நெல்லுக்கு இறைத்த நீர் ஆங்காங்கே ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் புறநானூற்றுல சொல்லியிருக்க மாதிரி நம்ம நெல்லுக்கு தண்ணி விடும்போது அங்க இருக்க புல்லுக்கு கூட அது போயிடும். இப்ப யாருக்கு பரிகாரம் எந்த குடும்பத்துல செய்யறாங்களோ அது அவங்க பங்காளி வகையில இருக்கக்கூடியவங்களுக்கும் பலன்களை கொடுக்கும். அதனால குலதெய்வத்தை விடக்கூடாது. குருவை விட்டாலும் குலதெய்வத்தை விடக்கூடாது. கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். அப்போ வந்து நீங்க எத்தனை பரிகாரங்கள் பண்ணியும் இவ்வளவு பண்ணிட்டேன் ஒரு வெறுப்போட உச்சிக்கு போயிடுறாங்க. ஏன்னா எல்லாரும் சொல்றதை கேட்டுட்டு அவங்க வந்துட்டு இன்னைக்கு இருக்க பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள்ல அந்த பரிகாரம் பண்ணிட்டோம், இந்த பரிகாரம் பண்ணிட்டோம், யூடியூப்ல பார்த்தோம், ஃபேஸ்புக்ல பார்த்தோம், வாட்ஸ்அப்ல வந்தது செய்தி அப்படிங்கிறாங்க. ஆனா அது எல்லாமே வந்து செவி வழி செய்திகளாக தான் ஒருத்தர் வந்து கேட்டது இன்னொருத்தருக்கு சொல்றதா தான் இருக்குது. அதனால பாரம்பரியத்துல வேதத்துல என்ன சொல்லியிருக்கு, அப்ப ஸ்தானிகங்கள் எதை ஃபாலோ பண்றாங்க, அப்ப பெரியவங்க எதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முறையில பாத்தீங்கன்னா இந்த வேத காலத்தோட சம்பந்தப்பட்டது எதுனா இந்த பிரசன்ன முறை. ஏன்னா அந்த பிரசன்னம் கேரள பிரசன்ன முறையை பொறுத்த வரைக்கும் நம்மளோட குடும்ப குலதெய்வம் மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. தெய்வங்களுக்கே, கோவில்களுக்கு, தேவஸ்தானங்களுக்கே தீர்வு கொடுக்கக்கூடிய அளவுல தேவ பிரசன்னங்களும் உண்டு. அதாவது ஒரு தெய்வத்தோட நிலைமையையே அது வந்து கண்டறிந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரசனம். தெய்வம் எந்த நிலைமையில இருக்குன்னு கோவில்ல தெய்வ பிரசன்னம் மூலியமா தெய்வத்தோட அந்த மனது எப்படி இருக்கிறது, உக்கிரமா இருக்கா, சாந்தமா இருக்கா, வேற ஏதாவது பரிகாரம் தெய்வத்துக்கே சொல்லக்கூடிய பிரசனம். அப்ப மனிதர்களுக்கு சொல்லாதா? அதனால கண்டிப்பாக எல்லாரும் அவசியம் ஒரு தடவையாவது அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்னா தேர்ந்த வந்து நல்ல ஒரு அந்த பிரசன்ன முறையில் கற்றறிந்த இந்த ஜோதிடரை கொண்டு அவங்க மூலியமா உரைக்கக்கூடிய பரிகாரங்களை செய்யறது மூலியமா இந்த குலதெய்வ அனுகூலம் அந்த குடும்பத்துல வரும். குலதெய்வ தோஷம் சொல்லக்கூடிய கண்டிப்பாக தீரும். நிச்சயமாக அவங்க குடும்பத்துல நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்வு மலரும். இதுல ஐயம் கிடையாது.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.